தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி வழக்கறிஞர் பிரிவின் சார்பாக அரசியல் அமைப்பு கருத்தரங்கத்தினுடைய தலைவர் என் பாசமிகு சகோதரர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி வழக்கறிஞர் பிரிவினுடைய தலைவர், பார் கவுன்சில் உறுப்பினர், முன்னாள் பார் கவுன்சில் தலைவர் வழக்கறிஞர் கே. சந்திரமோகன் அவர்களே, எனக்கு முன்னாலே சிறப்பாக உரையாற்றி நல்லதொரு கருத்தை சொல்லி அமர்ந்திருக்கக்கூடிய அகில இந்திய காங்கிரஸ் தரவு பகுவாய்த்துறையினுடைய தலைவர் என்னுடைய அருமை சகோதரர் பிரவீன் சக்கரவர்த்தி அவர்களே, அருமைக்குரிய இமாலயா அருண் பிரசாத் அவர்களே, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய பொதுச் செயலர் அன்போடு கே. ஆறுமுகம் அவர்களே, அண்ணன் கோபண்ணா அவர்களே, அகில இந்திய செயலாளர் டாக்டர் ஸ்ரீவல்ல பிரசாத் அவர்களே, மாரியப்ப அவர்களே, சசிகுமார் அவர்களே, நரேஷ்குமார் அவர்களே, தாடி கார்த்திக் அவர்களே, மீனவர் பிரிவினுடைய தேசிய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் பெர்னாண்டோ அவர்களே, என் அருமை மூத்த சகோதரர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய பொதுச் செயலர் டி. செல்வம் அவர்களே, ராஜேஷ் கண்ணையா அவர்களே, கணேசமூர்த்தி அவர்களே, ஆரோக்கியதாஸ் அவர்களே, சௌமியா அவர்களே, கம்சான் அவர்களே, ஏஜி சிதம்பரம் அவர்களே, சாந்தன்பா அவர்களே, காமராஜ் அவர்களே, மதுசூதன் அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, தாஸ் அவர்களே, கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, கேஜி புருஷோத்தம் அவர்களே, கதிரவன் அவர்களே, தாடி கார்த்திக் அவர்களே, ஹேமச்சந்திரன் அவர்களே, அட்வொகேட் குபேந்திரன் அவர்களே, மேத்யூ அவர்களே, அருள்மொழி அவர்களே, பிரபுர்களே, வசந்த் அவர்களே. சங்கருப்ப எங்கள் குலம் சங்கனார்க்கு ஏது குலம், சங்கருப்ப எங்கள் குலம் சங்கனார்க்கு ஏது குலம், சங்கை அறிந்துண்டு வாழ்வோம் அரணே முன்போல் இறந்துண்டு வாழ்வதில்லை, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று முழங்கிய எம்பெருமான் சிவனிடம் சொக்கநாதனம் வழக்காடிய தமிழ் வழி வந்த சட்டத்தை கை விரல் நுனியிலும் சிந்தனையை முழுமையாக பெற்றும் வந்திருக்கக்கூடிய வழக்கறிஞர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்வதிலே பெருமகிழ்ச்சிகிறேன். முதல் கணமாக வழக்கறிஞர் பிரிவுகளுக்கும் அதனுடைய தலைவர் சந்திரமோகன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். அவருடன் சற்று முன்பு நான் உரையாற்றிய போது சொன்னேன், இது போன்ற கருத்தரங்கங்கள் மிகவும் முக்கியம். ஒரு கட்சியிலே வழக்கறிஞர்கள் வலுவாக இருந்தாலும் இந்த கட்சியே வலுவடையும். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை வழக்கறிஞர்கள் தான் அவர்களுடைய தூணாக அவர்கள் நினைத்து அவருடைய இயக்கத்தை வளர்த்து வருகிறார்கள். நமது இயக்கத்தில் அப்படித்தான். நீங்க சற்று சரித்திரத்தை பின்னோக்கி பார்த்தால் உங்களுக்கே நன்றாக புரியும். 1857க்கு முன்னாலே இந்திய நாட்டினுடைய சரித்திரம் என்பது வேறு. கிழக்கிந்திய கம்பெனியினுடைய ஆட்சியிலே நடந்தது. 1857க்கு பின்னாலே வெள்ளைய ஏகாதிபத்திய அரசு, ஆங்கில அரசு, பிரிட்டிஷ் அரசாங்கம் நேரடியாக அவருடைய ஆட்சியை இந்தியாவின் மீது செலுத்தினார். 1857க்கு முன்னாலே கிழக்கிந்திய கம்பெனியினுடைய அவர்களுடைய அணுகுமுறை, மனித உரிமை மீறல், அந்த ஆண்டு நடந்த சிப்பாய் முன்னேற்றி என்று சொல்லக்கூடிய சிப்பாய் புரட்சி, மங்கள் வத்திய தானே தாட்டியான டோப் போன்றவர்களெல்லாம் புரட்சியில் ஈடுபட்டார்கள். இந்த புரட்சி லண்டனுக்கு எட்டியதன் காரணமாக நேரடியாக லண்டன் பாராளுமன்றத்திலே சட்டம் நிறைவேற்றப்பட்டு நேரடியாக பிரிட்டிஷ் அரசாங்கம் ஆட்சியை செலுத்தினார். அதுக்கு முன்னாடியெல்லாம் போராடினால் தூக்கு, விசாரணையே கிடையாது, பேரளவுக்கு தான் விசாரணை. கண்டவுடன் சுட்டுக் கொள்வது, யாரை வேண்டுமானாலும் யாவரும் மீதாலும் போர் தொடுப்பது, இப்படியெல்லாம் நடந்து வந்தது. 1857க்கு பின்னாலே நேரடியாக பிரிட்டிஷ் அரசாங்கம் ஆட்சியை செலுத்திய பிறகு பிரிட்டிஷ் ஆட்சியை பொறுத்தவரை அவர்கள் அடக்குமுறை சட்டத்தை வைத்திருந்தார்கள், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர்கள் அடக்கி ஆள வேண்டும், இந்தியர்களை அடக்கி ஆள வேண்டும், அடிமைப்படுத்த வேண்டும், அதற்கேற்றவாறு சட்டம். ஆனால் சட்டத்தின்படிதான் அனைத்தும் செய்தார்கள், அதில் மாற்று கருத்து இல்லை. சட்டத்தின் மீது குறை இருக்கிறது, ஆனால் அதை அமுல்படுத்தியது சட்டத்தின் மூலியமாக தான் அமுல்படுத்தினார்கள். இதன் காரணமாகத்தான் 1857க்கு பின்னாலே இந்த தேசத்தின் விடுதலைக்காக போராடிய பழம்பெரும் பெரிய கட்சி எது என்று சொன்னால் காங்கிரஸ் கட்சி. அதில் மாற்று கருத்தே கிடையாது. இந்த கட்சியை தலைமையேற்று நடத்தி பல வகையிலே பல வெற்றிகரமான போராட்டங்களை எடுத்துச் சென்றது வழக்கறிஞர்கள் தான். நம்முடைய அருமைக்குரிய சகோதரர் பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் சொன்னது போல AICC உறுப்பினர் 40க்கும் மேற்பட்டோர் வழக்கறிஞர் என்று சொன்னால் அதுக்கு காரணம் என்னவென்றால், பிரிட்டிஷ் அரசாங்கத்தினுடைய ஆட்சியிலே அனைத்துமே சட்டப்படிதான் அவர்கள் செய்தார்கள். அதற்கு வழக்கறிஞர்களுடைய பாதுகாப்பு நம் இயக்கத்திற்கு தேவைப்பட்டது. இதன் காரணமாகத்தான் நீங்க வழக்கறிஞர்களை அதிகமாக தலைமையிடத்தில் வைத்திருந்தது காங்கிரஸ் கட்சி. குறிப்பாக நம்முடைய மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி, மகாத்மா காந்தி, மோதிலால் நேரு, CR Das, Sardar Vallabhbhai Patel, Madan மோகன் மால்வியா, ஜவஹர்லால் நெஹ்ரு, ஏன் தமிழகத்தை பொறுத்தவரையிலே வ.உ. சிதம்பரம் பிள்ளை, இவர்கள் எல்லாமே வழக்கறிஞர்கள். இவர்களைத்தான் அதிகமாக அந்த சுதந்திர போராட்டத்தின் போது காங்கிரஸ் கட்சி முன்னெடுத்து தலைமையேற்க செய்தது. போராட்டங்கள் நடத்தும் பொழுது அவர்களுடைய முழு அளவிலான ஒத்துழைப்பும் அவருடைய பாதுகாப்பும் நம்முடைய இயக்கத்துக்கு தேவைப்பட்டது. அதன் காரணமாக தான் வழக்கறிஞர்கள் அன்றைய காலகட்டத்திலே காங்கிரஸ் கட்சியிலே முன்னிறுத்தி பல போராட்டங்களை செய்தார்கள். ஏன் உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், நீங்க சட்ட ரீதியாக இந்த ரவுலத் ஆக்ட் வந்த பொழுது அதை எதிர்த்து நம்ம காங்கிரஸ் கட்சி போராடியதும், அதை தொடர்ந்து சைமன் கமிஷன் வந்த பொழுது அதற்கு ஒரு புரொட்டஸ்டை ஏற்படுத்தி எதிர்ப்பை காட்டிய பொழுதும், ஒத்துழையாமை உலகம் சிவில் டிசோபீடியன்ஸ் மூவ்மெண்ட் இதையெல்லாம் அவர்கள் செய்த பொழுது முழுக்க முழுக்க சட்டத்தை, அந்த வெள்ளை அரசாங்கத்தினுடைய சட்டத்திற்கு எதிராக சட்ட ரீதியாக போராடுகின்ற அந்த போக்கினை தான் காங்கிரஸ் கட்சி எடுத்தது. இதன் காரணமாக தான் வழக்கறிஞர்கள் தான் அதிகமாக முன்னிறுத்தப்பட்டார். ஏன் INA என்று சொல்லப்படுகின்ற இந்தியன் நேஷனல் ஆர்மி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய தலைமையில் 42 துவங்கி 45 சுபாஷ் சந்திரனுடைய விபத்து மரணத்திற்கு பின்னால் இம்பாலிலே ஏறத்தாழ 11,000 ராணுவ வீரர்கள், அந்த INA ராணுவ வீரர்கள் கைது செய்யப்படுகிறார். இப்போது மோடி அரசு முழங்குகிறது, கதறுகிறார்கள், ஏதோ சுபாஷ் சந்திர போஸனுடைய புகழை நாம் அழித்து விட்டதாக. சுபாஷ் சந்திர போஸ் ஜவஹர்லால் நேரு மிக நெருங்கிய நண்பர்கள். அவருடைய குறிக்கோளும் நம்ம குறிக்கோளும் ஒன்றாகத்தான் இருந்தது. ஆனால் பாதை மட்டும்தான் வேறு. மகாத்மா காந்தி அவர்கள் நினைத்தார்கள், வெள்ளை ஏகாதிபத்தியத்தை போர் கொண்டு ஆயுதம் கொண்டு வெல்ல முடியாது, அகிம்சையால தான் வெல்ல முடியும் என்று நினைத்தால் அது நடந்தது. 45 போர் முடிவு பெற்று இம்பாலிலே 11,000 INA வீரர்கள் கைது செய்யப்பட்டார்கள். ஆனால் சரித்திரத்தை நாம் சொல்ல வேண்டும், அந்த 11,000 வீரர்களும் 46 அவர்கள் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டு காங்கிரஸ் கட்சி ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய தலைமையிலே ஒரு கவுன்சிலை ஏற்படுத்தி அவர்கள் வாதாடி அவர்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தார்.
இது யார் சொல்கிறார்கள்? மறைமுகமாக ஒரு ஒப்பந்தம் இருந்தது. லார்ட் மவுண்ட் பேட்டன் அவர்கள் இந்த 11,000 பேரத்தை விடுதலை செய்ய வேண்டும் என்று பரிந்துரைத்தார். அதற்கு காரணம் ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய அந்த சட்ட நுணுக்கங்கள் எப்படி கையாள்வது என்ற அந்த வழக்கறிஞர்களுடைய திறன்தான் அதற்கு காரணம். இதன் காரணமாகவே அந்த 11,000 பேர் விடுதலை செய்யப்பட்டார்கள் என்பதை நாம் மக்கள் மத்தியில் எடுத்து செல்ல வேண்டும். அதே போல இந்திய அரசியலமைப்பு சட்டம் அது சொல்லுகின்ற அந்த சாசனங்கள்லாம் இப்போது மறுக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலையில் தான் நம்முடைய தேசம் சென்று கொண்டிருக்கிறது. மதச்சார்பின்மை அரசு வேண்டும், மக்கள் நல அரசு, கூட்டாட்சி நெறிமுறை அனைத்துமே இப்போது மீறப்படுகிறது. மதச்சார்பின்ற அரசு என்பது இப்போது எந்த அளவுக்கு மத்திய அரசாங்கம் ஒரு கேலி கூத்தாக்கிவிட்டது என்பது நாம் சொல்லித்தான் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அதேபோல மக்கள் நலனை பற்றி கவலைப்படாத ஒரு அரசு, வெறும் பணக்காரர்கள் மட்டும் வாழ்ந்தால் போதும் என்று நினைக்கின்ற அரசு, அம்பானியும் அதானியும் மட்டும் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொண்டால் போதும் என்று நினைக்கின்ற அரசு, அவர்களுக்கு வாழ்வாதாரம் கொடுக்கின்ற அரசு, அடித்தள மக்களை பற்றி கவலைப்படாத அரசு. அன்னை இந்திரா காந்தி 1969 14 தனியார் வங்கிகளை தேசியமயமாக்கி இந்த நாட்டில் உள்ள ஏழைகளுக்கு அந்த வங்கிகள் சேவை செய்ய வேண்டும் என்று நினைத்து அவர்கள் அதை செய்தார்கள். அதே போல ஜவஹர்லால் நேரு அவர்கள் பல பொதுத்துறை நிறுவனங்களை ஏற்படுத்தினார்கள். அது தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி ஆட்சியிலே காப்பாற்றப்பட்டது. இப்போது மக்கள் நலன் காற்றில் விடுகின்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. கூட்டாட்சி தத்துவம் என்பது கிடையாது. மத்திய அரசாங்கம் முழுக்க முழுக்க ஏகாதிபத்தியத்தை அவர்கள் கையில் எடுத்துக்கொண்டு இந்த நாட்டையே அனைத்து அளவிலும் மிதிக்கின்ற ஒரு சூழ்நிலையில் தான் இப்போது ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாம் யாராலுமே மறுக்க முடியாது. அதே போல சட்ட ரீதியாக சமீப காலங்களிலே மத்திய அரசாங்கம் ஐபிசி இந்தியன் பீனல் கோடை பேர் மாற்றம் செய்ய வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். சிஆர்பிசியை பேர் மாற்றம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இல்லை, ஹிந்தியில் பேர் வச்சிருக்கிறாங்க. நானும் முயற்சித்து பார்த்தேன், 2 முறை ஞாபகம் வருகிறது, 3வது முறை மறந்து விடுகிறது. இப்படி முழுக்க முழுக்க அவர்களுடைய ஆதிக்கத்தை நோக்கி செல்லுகின்ற ஒரு சூழ்நிலையில் தான் சட்டமே இருக்கின்றது. அதே போல நீதித்துறையிலே பகிரங்கமான தலையீடு. தலைவர் ராகுல் காந்தி அவர்கள், இது ஒரு சாதாரணமாக சொல்றது, எனக்கு தெரியல, நானும் 32 வருடமாக அரசியலில் இருக்கின்றேன், மாணவர் அரசியலிருந்து இருக்கின்றேன். மோடி என்பது இப்போ நம்ம ராகுல் காந்தி அதை போல அவர்களுடைய குடும்ப பேர் என்று தான் நினைத்தேன். ஆனால் மோடி என்பது ஜாதி பேர் என்று அப்போதுதான் எனக்கு தெரிகிறது.
ஒரு ஜாதி பேரை வைத்துக் கொண்டிருக்கிறவர் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார். பல்லாயிரம் ஜாதிகள் இருக்கின்றது, மதங்கள் பல வகை இருக்கின்றது. இத்தனை பேரையும் ஆளுகின்ற பொறுப்பில் இருக்கின்றவர் தன்னுடைய பெயரிலே ஜாதி பெயரை வைத்துக் கொண்டிருக்கிறார். தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் 2-3 குற்றவாளிகளை குறிப்பிட்டு அந்த குற்றவாளிகள் எல்லாம் இந்த மோடி என்று வைத்திருக்கிறார் என்று சாதாரணமாக சொல்றது ஒரு 500 ரூபா ஃபைனில் முடிய வேண்டியது. IPC 499 500 படி ஒரு ஃபைனு அதிகபட்ச தண்டனை தான் 2 ஆண்டுகள். ஆனால் இந்த மோடியினுடைய அரசு நீதித்துறையத்திலே தலையிடுகிறது என்பது இதை விட பெரிய உதாரணம் கிடையாது. அதிகபட்ச தண்டனையாக 2 ஆண்டுகள் வழங்கப்படுகிறது. ஒரு மேஜிஸ்ட்ரேட், ஒரு நடுவர், 5 தலைமுறையாக இந்த நாட்டை வழிநடத்திய ராகுல் காந்தி அவர்களுக்கு 5 தலைமுறையாக இந்த நாட்டுக்காக போராடி பல தியாகங்கள் செய்தது அந்த குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு தலைவருக்கு 2 ஆண்டு சிறை தண்டனை கொடுக்கிற சிறை தண்டனை அதிகபட்சமாக கொடுக்கிறார்கள். அதுவும் பின்னாலே உச்சநீதிமன்றத்தால் விமர்சிக்கப்படுகிறது. அது நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இதன் மூலமாக நீதித்துறையிலே இந்த அரசு தலையிடுகிறது என்பது ஊர்ஜிதமாகிறது. தடுக்கப்பட வேண்டும். பல சட்டங்கள் திருத்தப்படுகிறது. காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சியிலே சட்டம் என்பது எல்லாருக்கும் பொதுவாக இருக்க வேண்டும். அரசாங்கத்திலே நடைபெறுகின்ற அத்தனை செயல்களும் வெள்ளை காகிதம் போல் மக்களுக்கு தெல்ல தெளிவாக தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் RTI உருவாக்கப்பட்டது, தகவல் அறியும் உரிமை சட்டம். இப்போது மோடியினுடைய ஆட்சியிலே அதை நீர்த்தச் செய்து முழுமையாக அது ஒரு துண்டு காகிதம் அளவில் தான் வைத்திருக்கிறார். சாதாரணமாக எழுதி போட்டோம்னா பதில் வரும். ஏதாவது முக்கியமாக கேட்டு பாருங்க, இதை இந்த சட்டத்தில் தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 என்பது உங்களுக்கு கொடுப்பதற்கு இதற்கு வாய்ப்பில்லை என்ற அளவுக்கு இந்த சட்டத்தை நீர்த்து போக செய்திருக்கிறது இந்த மோடியினுடைய அரசு. இது மக்களுக்கு செய்கின்ற ஒரு துரோகமாகத்தான் பார்க்க வேண்டும். இது ஏகாதிபத்தியத்தினுடைய எல்லை, உச்சகட்ட எல்லையை நோக்கி தான் மோடியினுடைய அரசு செய்து கொண்டிருக்கின்றது. அதே போல புதிய கொள்கை சட்டம் என்று புதிய கொள்கை அவர்கள் இயற்றிருக்கிறார்கள். புதிய கல்விக் கொள்கை, இது அவசியமே இல்லை. இந்தியாவில் எத்தனையோ உயர் பதவிகளில், அது கல்வித்துறையிலே ஆராய்ச்சியிலும் சரி, மருத்துவர் படிப்பாக இருந்தாலும் சரி, பல முக்கிய பொறுப்புகளை முக்கிய இடங்களை செய்யக்கூடிய ஒரு நிலையிலே இந்தியாவிலே இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் புதிய கல்விக் கொள்கை என்று முழுக்க முழுக்க அவர்களுடைய சிந்தனையை திணிக்கின்ற ஒரு கல்விக் கொள்கையை அவர்கள் இயற்றிருக்கிறார்கள். அதற்கு ஆதரவாகவும் அவர்கள் பேசி வருகிறார்கள். உங்களுக்கு நன்றாக தெரியும், கவர்னர்லாம் இங்கே மாநில அரசு இந்த கல்விக் கொள்கையை எடுக்கின்றது. ஆனால் ஒரு கவர்னர் எந்த காலத்திலும் இல்லாமல் முழுக்க முழுக்க அரசியல் பேசுவதும் இந்த கல்விக் கொள்கையை பற்றியும் நம்மளுடைய மாநில அரசினுடைய செயல்பாடுகளை பற்றியெல்லாம் விமர்சிப்பது நம் கண்முன்னே பார்த்து கொண்டிருக்கிறோம். இது எல்லாமே ஒரு மோசமான சூழ்நிலையை எடுத்து செல்கிறதான் அதற்கான எடுத்துக்காட்டு. இன்னொன்று ஆர்டிகிள் 370, இதை பற்றி நிறைய வக்கீல்கள் பேசியிருப்பீங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், ஒரு பிள்ளை பிறக்கின்றது ஆரோக்கியமான பிள்ளையாக இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய பிள்ளை பிறக்கிறது அது ஒரு ஸ்பெஷல் சைல்டாக இருக்குது, ஹேண்டிகேப்டாக இருக்குது. ஒரு தாயாக இருக்கின்றவர் நல்ல ஆரோக்கியமான இருக்க பிள்ளைக்கு சாதாரணமாக தான் இருப்பார். ஆனால் ஒரு குறையோடு இருக்கின்ற பிள்ளையை ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுக்க தான் செய்வாங்க, அந்த பிள்ளையை வளர்க்க வேண்டும் என்று. இதைத்தான் அன்று ஜவஹர்லால் நேரு அவர்கள் செய்தார். இந்தியா விடுதலை அடையும் பொழுது வெள்ளை ஏகாதிபத்தியம், குறிப்பாக லார்ட் மவுண்ட்பேட்டன் அவர்கள் பாகிஸ்தானுக்கு வேணால் சேர்ந்து கொள்ளலாம் இருக்கக்கூடிய பிராந்தியங்கள், அரசாங்கங்கள், அப்ப இருக்கக்கூடியவர்களே ஏறத்தாழ 585 சாம்ராட்டுகள், சமஸ்தானங்கள், நவாபுகள், தேஷ்முக்குகள் இவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள், ராஜாக்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் யாரு வேண்டுமானாலும் அவர்கள் விருப்பப்படி அவர்கள் இருந்து கொள்ளலாம் என்ற ஒரு முடிவை அறிவிக்கிறார் மவுண்ட் பேட்டன். அதன்படி ஏன் உங்களுக்கு அதிகபட்சமாக இந்திய பரப்பளவில் இருக்கக்கூடியவர்கள் இந்தியாவுக்கு வந்தார்கள், பாகிஸ்தானில் இருக்கக்கூடியவர்கள் பாகிஸ்தானுக்கு சென்றார்கள். ஒரு 2, 3 சமஸ்தானங்களை தவிர அதில் ஒன்று காஷ்மீர். மக்கள் பாகிஸ்தானுக்கு போக வேண்டும் விரும்புகிறார்கள். ஆனால் மன்னர் ஹரிசிங் அவர் தன்னிச்சையாக அந்த நாட்டை நடத்த வேண்டும் என்று சொல்கிறார். இதை பயன்படுத்தி பாகிஸ்தான் படையெடுக்கின்றது. மன்னர் தஞ்சமடைய டெல்லி வருகிறார், ஜவஹர்லால் நேரு பார்க்கிறார். அவரிடம் சொல்லும் பொழுது, சர்தார் வல்லபாய் பட்டேலிடம் சொல்லும் போது, நாங்கள் தனியாக இந்த காஷ்மீரை நடத்த விரும்புகிறோம் என்று சொல்லும் பொழுது சொல்லுகிறார்கள், இதற்கு இணங்காமல் நீங்கள் எங்களோடு சேர்ந்தால் மட்டுமே உங்களுக்கு நாங்கள் உதவி செய்வோம் என்ற பேரிலே தான் அதற்கு ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ், சில சலுகைகள் இந்த காஷ்மீரை நம்மோடு இணைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்பட்டது. சாதாரண ஒன்றுதான். ஆனால் அது இப்பொழுது கேள்விக்குறியாக்கப்பட்டு விமர்சனத்துக்குள்ளாக்கப்பட்டு அந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸை அவர்கள் எடுத்து எந்த வாக்குறுதியை கொடுத்து அந்த காஷ்மீர் மக்களை நம்மோடு இணைத்துக் கொண்டோமோ அதை நாம் கடந்திருக்கிறோம், அந்த வாக்குறுதியிலிருந்து மீறி இருக்கிறோம் என்பதுதான் இந்த நேரத்திலே ஒரு உண்மையான ஒன்று. அதே போல நீங்கள் வேளாண்மை திருத்த சட்டத்தை நீங்கள் நன்றாக அறிந்திருப்பீர்கள். மக்களுடைய போராட்டத்துக்கு மத்தியிலே தான் இப்போது அது திரும்ப பெற்றிருக்கிறது.
ஹிஜாப் ஆக்ட், எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு என்று ஒரு கலாச்சாரம் இருக்கிறது, அதன்படி இருந்து போகட்டும் என்று சொல்லலாம். ஆனால் இந்த பிஜேபி அரசு அடுத்தவர்களை, அடுத்த மதத்தவர்களை ஏதோ ஒரு வகையிலே துன்படுத்தி பார்ப்பதில் அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி, அதை சாடஸ்ட் என்று சொல்வார். இதைத்தான் அந்த பிஜேபி அரசு செய்து வருகிறது. அதனுடைய விளைவு தான் கர்நாடகத்திலே அந்த ஹிஜாப் தடை சட்டத்தை பள்ளி மாணவர்கள், மாணவிகள் தானே, அவர்கள் எந்த காலகாலமாக அப்படிப்பட்ட ஒரு உடை அணிந்து வருகிறார்கள். அது ஒன்று அந்த மாநிலத்தை மட்டும் இல்லை, நம்ம தேசத்தில் மட்டுமில்லை, உலகில் அனைத்து பகுதியில் இருக்கக்கூடிய மாணவிகள், இஸ்லாம் மாணவிகள் அந்த உடை அணிந்துகிறார்கள். இவர்கள் விட்டிருக்கிறார். ஆனால் இருந்தாலும் அவர்களை கஷ்டப்படுத்தி ஏதோ ஒரு இன்னல்குள் ஆக்குவதிலே ஒரு மகிழ்ச்சி, அதன் மூலமாக வாக்கு வங்கியை பெருக்க வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட அந்த சட்டம் தான் அது. இப்பொழுதும் கூட ஒரு வாரத்திலே CAA NRC அறிமுகப்படுத்தப்படும் என்று சொல்கிறார்கள். ஒரு 6 நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் நம் நாட்டுக்குள் யாருமே வரக்கூடாது என்று சொன்னால் அது நாம் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அந்த 6 நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மட்டும் உள்ள வரக்கூடாது என்று சொன்னால் என்ன நியாயம்? ஒரு இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர் அவர் அல்லாவை வணங்குகின்ற ஒரே காரணத்தினாலே இந்த சட்டத்துக்கு உட்படுத்தப்பட்டு இந்த தேசத்துக்குள் வரக்கூடாது, உங்களுக்கு குடியுரிமை கொடுக்க மாட்டோம் என்று சொல்வதில் என்ன நியாயம்? அப்படிப்பட்ட ஒரு மோசமான மதவாத அரசியல் தான் இது. கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவுக்கே பொருந்தாத ஒரு அரசு தான் இப்போது ஆட்சி செய்து வருகிறது. அருமைக்குரிய தோழர்களே, இந்த நாட்டினுடைய சட்ட நுணுக்கங்களை தெரிந்து இந்த நாட்டினுடைய குரலாக நீங்கள் இருக்கிறீர்கள். உங்களுக்கு நான் வேண்டிக் கொள்வதெல்லாம் ஆர்டிகல் 19ஐ நீங்கள் முழுமையாக ஆர்டிகல் 19 என்று சொல்லப்படக்கூடிய நம்முடைய பேச்சுரிமை இது அனைத்துமே பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கு வழக்கறிஞர்கள் தான் முக்கிய ஆயுதமாக நின்று இந்த நாட்டை காக்க வேண்டும் என்பது நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். இப்பொழுதும் கூட பொது சிவில் சட்டத்தை அறிமுகப்படுத்த போகிறோம் என்ற ஒரு பிரச்சனை இப்போது கிளம்பி இருக்கிறார்கள். பொது சிவில் சட்டம் எப்படி வரும்? ஏற்கனவே சொன்னது போல பல கலாச்சாரங்கள், பல மொழிகள், பல சாம்ராஜ்யங்களாக இருந்த இந்த பகுதி தான் ஒன்று சேர்ந்து நம்முடைய காங்கிரஸ் கட்சியினுடைய முயற்சியால் ஒரு நாடாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆர்டிகல் 26 எந்த மதத்தையும் நாம் தேர்ந்தெடுக்கலாம், அதை பின்பற்றலாம் என்று இருக்கின்றது. ஏன் 1860 இயற்றப்பட்ட 295A என்ற பிரிவின் கீழே சட்டம் மாற்று மதத்தை எந்த வகையாவது நாம் புண்படுத்தினால் அது தண்டனைக்குட்பட்டது என்ற ஒரு சட்டம் இருக்கின்றது. இப்படிப்பட்ட அளவிலே எப்படி அந்த காமன் சிவில் கோடை அவர்கள் அறிமுகப்படுத்த முடியும்? நம் நாடு என்பது பல மதங்களை கொண்டது. நீங்க வைத்துக் கொள்ளுங்கள், நீங்க இஸ்லாம் மதத்தை குறிவைத்து தான் இதை செய்கிறார்கள். இப்ப ஜெயின்ஸ்க்கு என்ன பண்ண போறீங்க? அவர்கள் துறவிகள் இருக்கிறார்கள். துறவிகளுக்கும் அவங்களுக்கு ஒரு சில சலுகைகள் இருக்கிறது. அவர்கள் உடைகள் அணிந்து கொள்ள வேண்டாம். அது என்ன செய்ய போகிறீர்கள்?
ஏன் சீக்கிய மதத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் குருவாலை வைத்துக் கொள்ளலாம், தலையிலே தலைப்பாவை கட்டுக்கொள்ளலாம், அதை என்ன செய்ய போகிறார்கள்? இந்த நாட்டில் உள்ள பழங்குடி மக்கள், மலைவாச மக்கள், இவர்கள் எல்லாம் அவர்கள் அவர்களுக்கு ஏற்றபடி சட்டத்திட்டங்களை வைத்து அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இதை என்ன செய்ய போகிறீர்கள்? ஒரு மதத்தை குறிவைத்து இந்த காமன் சிவில் கோடை எப்படி அறிமுகப்படுத்த முடியும்? இரண்டாவது, இந்த நாட்டை பொறுத்தவரை இது ஒரு கலாச்சாரம் சார்ந்த நாடாக இருப்பதற்கான வாய்ப்பே இல்லை என்ற அளவிலே ஏதோ மாற்று மதத்தை அவர்கள் துன்புறுத்தி அதன் மூலமாக ஒரு இன்பத்தை பெருவாரியான இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நம்மை பொறுத்தவரை, நம் நாட்டு மக்களை பொறுத்தவரை எந்த காலத்திலும் இடம் கொடுக்க மாட்டார்கள். ஆனால் வழக்கறிஞர்கள் நீங்கள் இதற்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் வேண்டி நான் இப்போது உங்களுக்கெல்லாம் வேண்டிக் கொள்வது, கட்சியினுடைய வழக்கறிஞர் பிரிவு முழுமையாக செயல்பட வேண்டும். நீங்கள் இலவச முகாம்களை அனைத்து பகுதியிலும் இந்த மாவட்ட வாரியாக மாநிலம் முழுவதும் நடத்த வேண்டும். ஏன்னா சட்ட பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் ஏராளம் பேர் இருக்கிறார்கள். சாதாரண பிரச்சனையை சமாளிக்க கூட ஒரு சாமானியனால் முடியவில்லை. நீங்கள் ஒரு காவல்துறையினுடைய போலீஸ் ஸ்டேஷனுக்கு நீங்கள் சென்றால் அங்கே ஒரு CSR வாங்குவதற்கே பெரும் போராட்டம். ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போனோம்னா இன்ஸ்பெக்டர் கிட்ட தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொல்றாங்க. அப்படி ஒரு சட்டம் என்பதே கிடையாது. ஆனால் இன்ஸ்பெக்டரை பார்ப்பதற்கே 3 நாள் 4 நாள் ஆகிவிடும். நீங்க வாதியும் பிரதிவாதியும் ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று ஒரு புகார் கொடுத்து அதன் மூலம் அவருக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று புகார்தாரர்கள் விரும்பினார். நீங்க அவர்கள் எந்த அளவுக்கு அலைக்கெடுக்கப்படுகிறார்களோ அந்த அளவுக்கு அலைக்கெடுக்கப்பட்டு வாதியும் பிரதிவாதியும் வேற வழியிலையும் சேர்ந்து கொள்ளலாம் என்ற அளவில் தான் இப்போ இருக்கக்கூடிய நம்மளுடைய காவல்துறையினுடைய செயல்பாடுகள் இருக்கிறது என்று சொல்லி, அதே போல காவல் நிலையங்களிலுமே முழுக்க முழுக்க இந்த காவல்துறையினுடைய அதிகாரிகள் சிவில் டிஸ்பியூட்ஸை அவர்கள் கையில் எடுத்துக்கொண்டு முழுக்க முழுக்க கட்டை பஞ்சாயத்து நடத்தக்கூடிய ஒரு இடமாகத்தான் காவல் நிலையங்கள் மாறிவிட்டது. அதற்கும் நீங்கள் குரல் கொடுக்க வேண்டும். நீங்கள் குற்றவியல் அடிப்படையிலே மட்டும்தான் காவல் நிலையங்களை விசாரிக்க வேண்டும். ஆனால் இப்போது முழுக்க முழுக்க சிவில் டிஸ்பியூட்ஸை எடுத்துக்கொண்டு அதை விசாரிக்கின்ற ஒரு கூடங்களாக தான் அமைந்து வருகிறது. அதற்கு நீங்கள் முழுமையாக உங்களுடைய பங்கு இருக்க வேண்டும் என்று சொல்லி, அதே நேரத்தில் நீங்கள் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் சர்டிஃபிகேஷன் சொல்ல பொதுநல வழக்குகளில் நம்ம கட்சி அதிகமாக ஆர்வம் காட்டிக்க வேண்டும். நீங்கள் எல்லா வழக்கறிஞர்னாலும் போட முடியாது. ஆனால் இன்னைக்கு வந்து கோர்ட் பழைய மாதிரி கிடையாது. நீங்கள் வந்து ஒரு நியாயமான ஒரு காரணத்தை நம்ம சொல்லி ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் சர்டிஃபிகேஷன் போட்டாலும் கூட அதற்குரிய ஃபேஸ் வேல்யூ இருக்கக்கூடிய வக்கீல்கள் போட்டால் தான் அது எடுபடுது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு மூத்த வழக்கறிஞர்களை நீங்கள் வளர்க்க வேண்டும், அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும். நீங்கள் பில் மூலியமாக பல கட்சிகள் மக்கள் மத்தியிலே சென்றடைந்திருக்கிறார்கள். அதே போல தமிழகத்தை பொறுத்தவரை நாம் அதில் அதிகம் கவனம் செலுத்துவதில்லை என்ற என்னுடைய ஆதங்கத்தை தெரிவிக்கின்றேன். நம்மளுடைய வழக்கறிஞர் தலைவர் சந்திரமோகன் அவர்கள் பார் கவுன்சிலோட உறுப்பினராக இருக்கிறார், அவர் தலைவராக இருக்கிறார். அவர் இந்த பில் விஷயத்தில் அவர் நிறையா அவருடைய கவனத்தை செலுத்தி பல வழக்கறிஞர்கள் மூலமாக அந்த பில் அதிகமாக போட வேணும். நேர மக்கள் மத்தியிலே நியாயமான பிரச்சனைகள் நிறைய இருக்கின்றது. அதை வைத்து நாம் மக்கள் மத்தியிலே அணுக வேண்டும் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. நாம் அடுத்த 2 மாதங்களிலே நாம் தேர்தல் சந்திக்கப் போகிறோம். இது காங்கிரஸ் கட்சிக்கு மட்டுமல்ல, இந்திய ஜனநாயகத்துக்கே வாழ்வா சாவா என்ற தேர்தல் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வழக்கறிஞர்கள் பிரிவு முழுமையாக இந்த தேர்தலிலே உங்களுடைய கவனத்தை செலுத்த வேண்டும். காரணம் என்னவென்றால், முழுக்க முழுக்க அனைத்து அரசாங்க இயந்திரங்களையும் கையில் வைத்துக்கொண்டு தேர்தலை அவர்கள் பக்கம் திருப்ப பார்ப்பார்கள். நாம் அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளாவிட்டால், ஜனநாயகம் இந்த முறை காப்பாற்ற முடியாவிட்டால், இதுவே இந்த நாட்டில் நடக்கின்ற கடைசி தேர்தலாக கூட இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஜனநாயகத்தை காப்போம். வழக்கறிஞராக நீங்கள் இதனுடைய முக்கிய பங்கு இருக்கிறீர்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்.